Ayyanar Thunai upcoming எபிசோடில் இங்கே ஃபங்க்ஷன்லாம் ஒரு வழியாக நல்லபடியாக முடிஞ்சது. ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு இங்கே சேரன்ட்ட போய் சோழன் பேசலாமான்னு பார்க்குறாரு. வேணாம், அண்ணன் கோவமாக இருப்பார், நாம் இப்போதைக்கு அண்ணன்ட்ட பேச வேணாம், இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம பண்ண தப்பு எல்லாமே இப்போது அண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சோழன் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி வெளில பார்க்குறாரு. நடேசன் குடிச்சிட்டு இருக்காரு. அங்கே போயிட்டு நடேசன்ட்டு சோழன் பேசுகிறாரு. என்னப்பா என்ன செம்ம ஹாப்பியாக இருக்க போல, எப்படியோ நீ வாழ்க்கையிலே இன்னைக்கு தான் உருப்படியான விஷயம் பண்ணியிருக்க. அந்த ரிசப்ஷன் வந்து தாலி கட்ட சொன்ன பாரு, வேறு லெவலு. ஆமாம், உனக்கு தாலி வாங்குறதுலாம் எது காசு அப்படின்னு கேட்க, என்கிட்ட தர காசு தாலி வாங்குறதுக்கு? அப்போ திருடிட்டு வந்துட்டியா சொல்லுப்பா அப்படின்னு கேட்க, டேய் திருடிட்டுலாம் இல்லை, அது உங்கள் அம்மா ஞாபகத்தமாக நான் பத்திரமா வச்சுருந்தேன், அதை தான் இன்னைக்கு பாலிஷ் பண்ணி உன்கிட்ட கொடுத்தேன், அது ரொம்பவுமே ராசியான தாலிடா, அந்த பொண்ணை கலங்காமல் பத்திரமா வச்சுக்கோடா அப்படின்னு இங்கே நடேசன் சொல்கிறாரு. இங்கே சோழன் அதை கேட்டுட்டு அமைதியாக வர திரும்பவும் சேரனை பார்த்துறாரு. ஐயோ அண்ணன் இருக்காரு அப்படின்னு சொல்லி சோழன் அங்கேருந்து எஸ்கேப் ஆக ட்ரை பண்ண சேரன் ஒன்று, டேய் சோழா நில்டா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். ஏண்டா நீ அந்த பொண்ணுக்கும் உனக்கும் நடந்தது ஒரு பொய் கல்யாணம் தான், உண்மையாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத எங்ககிட்டலாம் சொல்லியிருந்தானா நாங்கள் இப்படி ரிசப்ஷன்லாம் ரெடி பண்ணி அசிங்கப்பட்டுக்க தேவையில்லடா. அண்ணன் என்னன்னு சொல்கிற, நாம் என்னென்ன அசிங்கப்பட்டோம்? அதான் அந்த பொண்ணு மனமேல வந்து நின்று எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்டிடுச்சுலண்ணே, அப்புறம் என்ன அசிங்கம்னு சொல்கிற? டேய் இங்கே பாரு, வர கோத்து அடிச்ச கொண்டு உன்னைய பார்த்துக்க, அந்த பொண்ணு இன்னைக்கு போனால் போது நாம் அசிங்கப்படக்கூடாதுன்னு மனமேல வந்து நின்றுச்சுடா, அவ்வளோதானே. அதுக்காக அந்த பொண்ணு என்ன காலம் ஃபுல்லாக இதே வீட்டில் வந்துட போது இல்லையடா. இன்னும் 2 நாள் கழிச்சோ 3 நாள் கழிச்சோ அந்த பொண்ணு இந்த வீட்டை விட்டு போயிடுச்சுன்னா ஊர்க்காரங்க மத்தியில் நாம் அசிங்கப்பட்டு நிற்கணும் சோலா. இதை மட்டும் நீ முதலே சொல்லியிருந்தானா கண்டிப்பாக இந்த ரிசப்ஷன் வேலையாச்சும் பார்க்காம இருந்திருப்பானடா. நாமளே ஊரை கூட்டி இந்த பொண்ணு யாருன்னு எல்லார்ட்டையும் சொல்லிட்டோம். இப்போது அந்த பொண்ணு திருத்துப்புன்னு இந்த குடும்பத்தை விட்டு போணுச்சுன்னா பார்க்குறவன் என்னடா நினைப்பான், நம்மளை கால் துப்ப மாட்டானா, ஏன்டா சோலா அப்படி பண்ண அப்படின்னு சொல்ல, அண்ணே என்னென்ன சொல்கிற, எனக்கு மட்டும் என்ன ஆசையாண்ணே, அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருந்துச்சுண்ணே, அதே மாதிரி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு, அதனால் நானும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் அதுக்கப்புறமா தான் அந்த பொண்ணு இதெல்லாம் ஒரு பொம்மை கல்யாணம், உனக்கு எதுவும் செட் ஆகாது, என்னுடைய வழி வேறு, நான் போயிடுவேன்னு சொன்னுச்சு. என்னால் அதை சுத்தமாக ஏற்றுக்க முடியலன்னு அந்த நேரத்தில் தான் நான் வீட்டுக்கும் வந்தேன். அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்ல நினச்சேன், அதுக்குள்ளே அவங்க அப்பாவுக்கு அப்படி ஆனதுனால என்னாலையும் சொல்ல முடியாமல் அதை தவிர்க்க முடியாமல் போயிட்டானே. எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கண்ணே. உனக்கு பிடிச்சி என்னடா பண்ணுது, அந்த பொண்ணுக்கு ஒன்று பிடிக்கணுமே. ஆனால் அந்த பொண்ணு அதோடைய வாழ்க்கை முறையே வேறு மாதிரி சொல்லுது. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த பொண்ணு இந்த வீட்டில் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லைடா சோலா. ஆனால் அந்த பொண்ணு இந்த வீட்டை விட்டு போயிடுச்சுன்னா இந்த ஊர்க்காரங்களை எப்படி சமாளிக்கிறது, எல்லாரும் காரி துப்புவாங்கடா. அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீ மட்டும் இதெல்லாம் கொஞ்சம் முதலே சொல்லியிருந்தானா கண்டிப்பாக நாம் இந்த அளவுக்கு பண்ணியிருக்க தேவையில்லடா சோலா. இப்படி ஊரையே கூட்டு ரிசப்ஷன்லாம் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் அசிங்கப்பட்டு நிற்க போகிறோம் பாரு, அதை நினைக்கும் போது தான் கஷ்டமாக இருக்குடா. அண்ணே நீங்கள் ஏன்னா அவசரப்பட்டு ரிசப்ஷன் ரெடி பண்ணீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருந்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன்ல. டேய் வர வரைக்கும் அடிச்சிடும் பார்த்துக்கோ. ஏண்டா நீ கல்யாணம் பண்ணிட்டா அப்படின்னு சந்தோஷத்தில் நாங்கள் உனக்கு சர்ப்ரைஸாக ரிசப்ஷன் ரெடி பண்ணோம். ஆனால் நீனு கல்யாணம் பண்ணதையே இப்படி ஒரு வேலையை வச்சுருந்து அதில் இம்புட்டு இப்படி பிரச்சனை வச்சுருக்கேன்னு எங்களுக்கு எப்படா தெரியும் சோழா. ஆனால் சோழா ஒன்று கேட்குறேன், இதெல்லாம் அதுவாக தான் நடந்துச்சு, நீ ஒன்றும் பண்ண இல்லையே. அண்ணன் என்ன சொல்கிற? நான் அந்த பொண்ணை காப்பாற்ற தான் ட்ரை பண்ணேன். அந்த பொண்ணு பயங்கர பிரச்சனையில் இருந்தா, அதனால் காப்பாற்ற ட்ரை பண்ணேன். ஆனால் அந்த நேரத்தில் இப்போல்லாம் நடக்கும்னு சத்தியமாக தெரியாதுண்ணே. ஆனால் எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருந்துச்சு, அவ்வளோதான் அப்படின்னு சோழன் சமாளிச்சிடறாரு. அடுத்த நாள் காலையில் சேரன் போயிட்டு நிலாவுக்கு காஃபி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு நிலாட்ட பேசுகிறாங்க. ரொம்ப நன்றிம்மா, நேத்தி அவ்வளோ ஊர் மக்கள்னு இருக்கும்போது நீ மட்டும் வராமல் போயிருந்தனா ரொம்ப அசிங்கமாக போயிருந்திருக்கோம். ஆனால் எங்களை அங்கே வந்து காப்பாற்றிட்ட, பெரிய உதவி பண்ணியிருக்க, எங்களுக்கு பெரிய கைமாறு பண்ணியிருக்க, அதுக்கு ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்ல நிலா ஒன்று, அண்ணன் இங்கே பாருங்கள், நான் வந்து அந்த இடத்துல ஊர்க்காரங்க மத்தியில் நீங்கள் அசிங்கப்படக்கூடாதுன்னு தான் உதவி பண்ணேன், இல்லைன்னா சொல்ல. அதுக்காக என்னால் இங்கேயெல்லாம் இருந்துட முடியாது. இன்னும் 2 நாளும் 3 நாளும் சரி, அதுக்கப்புறம் நான் என்னுடைய வழியை பார்த்து நான் போயிட்டு தானே இருப்பேன். அதனால் என்னால் இங்கேயே இருக்க முடியாது, தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு நிலா டக்குன்னு சொல்ல சேரனுக்கு மூஞ்சே மாறி போயிடுது. அப்போது இந்த சந்தோஷம் நிம்மதி எல்லாமே இன்னும் 2 நாளைக்கு தானா? 2 நாள் கழித்து இந்த பொண்ணு போயிடுச்சுன்னா இந்த ஊர்க்காரங்க மத்தியில் நாம் எப்படி அசிங்கப்பட்டு நிற்க போகிறோம், தலை குனிஞ்சு நிற்கணுமே. நமக்கு ஓகே, ஆனால் நம்ம தம்பிக்கு என்ன பாவம் பண்ணானுங்க, அவங்களுடைய வாழ்க்கை இதில் பாதிக்குமே. சோழன் இப்படி எதையுமே யோசிக்காமல் இவ்வளோ பெரிய முட்டாள்தனமான விஷயத்தை பண்ணி வச்சிருக்கானே அப்படின்னு சேரன் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. நிலா உடனே சேரனை பார்த்து அவங்களால அங்கே நிற்க முடியல. சேரன் ஃபீல் பண்ணுறது நிலாவுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. உடனே நிலா அங்கேருந்து ரூமுக்கும் ஓடிடுறாங்க. சேரன் எப்படி சமாளிக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியாமல் பயங்கர குழப்பத்தோட அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாரு.